Hello friends, welcome to our channel. நான் இன்றைக்கி வந்து கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான சில காய்கறிகள் தான் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன காய்கறிகள் வாங்கலாம் பார்க்கலாம். புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த கறிவேப்பிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி அதை விட ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. இந்த கொத்தமல்லியில் வந்து பார்த்திங்கன்னா சட்னி செஞ்சோன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து கண்டிப்பாக வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வாங்கியிருந்தேன். மாம்பழம் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குடமிளகா வாங்கியிருந்தேன். சாண்ட்விச் செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடமிளகா, மாம்பழம் வந்து நிறைய வாங்கியிருந்தேன். வாங்கினப்பே என்னுடைய எல்லோரும் வந்து சாப்பிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கேரட் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து கேரட் வாங்கியிருந்தேன். கேரட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கேரட் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து வந்து எப்போவுமே நான் பப்பாளி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பப்பாளி வாங்கியிருந்தேன். பப்பாளி வந்து எப்போவுமே சாப்பிடுவேங்க. அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுக்கறதுக்காக வாழைப்பழம் வாங்கியிருந்தேன். இதெல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து குருமா செய்யறதுக்கு வந்து ஒரு குட்டி அழகான ஒரு சூப்பரான ஃப்ரெஷ்ஷான ஒரு தேங்காய் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு குக்கும்பர் வாங்கியிருந்தேன். குக்கும்பர் வந்து பார்த்திங்கன்னா சாலட் செய்யறதுக்காக வாங்கியிருந்தேன். பாபா.